ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூஜை சாமான் ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்றது தான் பார்க்குறோம். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம் இதில் இருக்குது. இதுதான் என்னுடைய பூஜை சாமான். இந்த பூஜை சாமான் தேய்க்க போடுறதுக்கு முன்னாடி இந்த குங்குமம் மஞ்சளை மட்டும் நல்லா எடுத்துருங்க தேய்ச்சி. நெக்ஸ்ட்டு இந்த அரை பக்கெட் தண்ணி பிடிச்சிக்கோங்க. இதோ இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, சக்கரை மாதிரி இருக்கே, இது வந்து லெமன் சால்ட். இதோட நேம் என்னென்னா லெமன் சால்ட்டு. மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்லலாம் லெமன் சால்ட்டுன்னு கேட்டால் தருவாங்க. இதை வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட பூஜை சாமானை எடுத்து இந்த தண்ணியில் நல்லா போட்டுடணும். ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும் எல்லா சாமானும் போட்டு. எனக்கு கொஞ்சம் பூஜை சாமான் ஜாஸ்தின்றதால நான் அரை பக்கெட் தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பூஜை சாமான் இருக்கோ அதுக்கு மாதிரி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே பாருங்கள், அந்த தட்டு பாதி மட்டும் தண்ணியில் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். 5 மினிட்ஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் பிசுறு இருக்குது உள்ளே. நான் மறுபடியும் வச்சுருக்கேன் பாருங்கள். மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கும் இப்போதையும் டிஃப்ரெண்ட் தெரியும். எண்ணெய் பிசுறு மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட் இதை தேய்ச்சா போயிடும். நான் முதல் சொன்ன மாதிரியே நம்ம விளக்கில் இருக்க அந்த மஞ்சள் குங்குமம் மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே க்ளீன் பண்ணிவிடும். நான் நெக்ஸ்ட்டு விம் லிக்விட் தான் போட்டு ஜஸ்ட்டு தேய்க்கிறேன். நம்ம பாத்திரம்லாம் கழுவுவோம் இல்லையா, அந்த மாதிரி சும்மா கழுவி எடுத்தாலே போதும். இதுக்காக நம்ம புளி போட்டு தேய்ச்சிக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்க்ரப்பு போட்டு தேய்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த லெமன் சால்ட் இருந்தாலே போதும், நம்ம பூஜை சாமான் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் அப்படின்றது கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஜஸ்ட்டு நம்ம சாமான் பாத்திரம்லாம் கழுவுறோம் இல்லையா, அந்த மாதிரி கழுவி எடுத்தாலே ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். அது கூட நம்ம எதற்காக இந்த விம் லிக்விட் போடுறோன்னா, அந்த கடைசியாக அந்த எண்ணெய் பிசுறெல்லாம் போகணுன்றதுக்காக மட்டும்தான். இதோ பாருங்கள், க்ளீன் ஆயிடுச்சு. நான் இப்போ முதல்ல இருந்த விளக்குக்கும் இப்போ இருந்த விளக்குக்கும் காட்டுறேன் பாருங்கள், டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு. முதல்ல இருந்தது இதுதான். இப்போ நம்ம கழுவுன பிறகு பாருங்கள் இப்படி இருக்குது. இது நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெமன் சால்ட்டு. அதனால் இதில் ஏதாவது பாதிப்பு வரும் அப்படின்லாம் நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். இதில் வந்து பித்தளை செம்பு ரெண்டுமே நல்லாவே க்ளீன் பண்ணும். நம்ம இதுக்கு முன்னாடி வியாழக்கிழமைனா வீடு துடைப்போம், வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோம். எதெல்லாம் ஈஸியாக இருந்தாலும் இந்த பூஜை சாமான் தேய்க்கிறது கொஞ்சம் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த லெமன் சால்ட் இருந்தால் நமக்கு 10 நிமிஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக சீக்கிரம் பூஜை சாமான் க்ளீன் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொன்னேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.